பூஜையில் தேங்காய் உடைப்பது வெறும் சடங்கு அல்ல. கோயிலில் பூஜை, வீட்டில் பூஜை, பூமி பூஜை, ஒரு புதிய பொருள் வாங்கி அதற்கு பூஜை செய்வது என இப்படி எல்லா விதமான பூஜையிலும் தேங்காய் ஒரு முக்கியமான பிரசாதமாக இருக்கிறது. மேலும் நாம் மற்ற பிரசாதங்களை, அதாவது வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு போன்றவற்றை அப்படியே வைத்து படைக்கிறோம். ஆனால் தேங்காயை மட்டும் ஏன் உடைத்து படைக்கிறோம்? இதற்கு பல தரப்பட்ட காரணங்கள் இருக்கின்றன. அந்த காலத்தில் ஏதாவது வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலோ அல்லது நிறைவேறிவிட்டாலோ அல்லது இறைவனை வழிபடும் போதோ மக்கள் விலங்குகளைத்தான் பலி கொடுத்தார்கள். நம்முடைய குருவான ஆதிசங்கரர் தான் இந்த விலங்குகளின் பலிக்கு பதிலாக தேங்காயை உடைத்து கடவுளுக்கு பலியாக கொடுக்கலாம் என்று அறிவுறுத்தினார். அப்போது முதல் இந்த தேங்காய் உடைக்கும் வழக்கம் ஆரம்பமானது. தேங்காயில் உள்ள மூன்று கண்கள் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரரை குறிப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆகவே தேங்காய் ஒரு முக்கிய பொருளாக பூஜையில் கருதப்படுகிறது. இந்த மூன்று கண்களுக்கு இன்னொரு விளக்கமும் புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருப்பதைப் போல தேங்காய்க்கும் மூன்று கண்கள் இருப்பது அதற்குரிய மிக முக்கியமான சிறப்பு அம்சமாகும். இரண்டு கண்களுடன் பிறந்த மனிதன் நன்றாக பக்குவப்பட்ட பின்னர் அகக்கண் அல்லது ஞானக்கண்ணை பெறுகின்றான். மனிதன் பக்குவப்பட்டு ஞான நிலையை அடைய தேங்காய் ஒரு குறியீடாக உள்ளது. அதனால்தான் மூன்று கண்களுடன் இருக்கும் தேங்காய் இறை வழிபாட்டுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது.